பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் ஆற்றல். அல்லாஹ் தஆலா ஆயிரக்கணக்கான மரங்களை படைத்துள்ளான். அவை ஒவ்வொன்றிலும் எண்ணற்ற இலைகள் உள்ளன. அவைகளால் அநேக பலன்கள் உள்ளன. அந்த இலைகள் நமக்கான நமக்காக சுகாதாரமான பிராணவாயுவையும் உருவாக்குகின்றது. மேலும் அசுத்தமான காற்றையும் தன்னுள் ஈர்த்து கொள்கின்றன. அல்லாஹ் தஆலா அந்த இலைகளில் இப்படி ஒரு தன்மையை படைத்திருக்காதிருந்தால் காற்றில் விஷவாயு பரவி தேவையில்லாத வியாதி வியாதிகளை ஏற்படுத்தி மனித வாழ்க்கையை கேள்விக்குறி கேள்விக்குறியாகிவிடும். அல்லாஹ் தனது வல்லமையால் இந்த இலைகளை படைத்து நம்மீது பெரும் கருணை புரிந்தார். ஒரு ஃபர்லை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒருவர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, இஸ்லாமில் அல்லாஹுக்கு மிக விருப்பமான அமல் எது என கேட்டார். அதற்கு நபி அவர்கள், தொழுகையை உரிய நேரத்தில் தொழுவது. எவர் வேண்டும் என்றே தொழுகையை விடுகின்றாரோ அவருக்கு எந்த தீனும் இல்லை, மேலும் தொழுகை தீனின் தூணாகும் என்றார்கள். ஒரு சுன்னத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழை முஸ்லிம்களை சந்திப்பார்கள். அவர்கள் நோயுற்றால் நலம் விசாரிப்பார்கள். அவர்களின் ஜனாசாவில் கலந்து கொள்வார்கள் என சஹல் இப்னு ஹனீஃப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார். ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. எவரிடம் எவரிடம் மூன்று குணங்கள் இருக்கின்றனவோ அவரை அல்லாஹ் தஆலா தனது கருணைக்குள் வைத்துக் கொள்கின்றார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்று, எளியோருடன் மிருதுவாக நடப்பது. இரண்டு, பெற்றோருடன் அன்புடன் நடப்பது. மூன்று, வேலையாட்களிடம் கனிவாக நடப்பது. ஒரு பாவத்தை பற்றி உலகில் ஒருவரிடம் ஒரு மாதிரியாகவும் அவருடைய எதிரியிடம் வேறு மாதிரியாகவும் பேசுபவனின் நிலை மறுமையில் மிக மோசமாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். உலகத்தை பற்றி பொரித்த ஆட்டு இறைச்சியை கையில் வைத்திருந்த சிலர் அவ்வழியாக சென்ற அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை சாப்பிட வருமாறு அழைத்தார்கள். அதற்கு அவர்கள் ஒருவேளை உணவை கூட வயிறு நிறைய வயிறு நிறைய சாப்பிடாத நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வுலகை விட்டும் சென்று விட்டார்கள், ஆகவே எனக்கு வேண்டாம் என மறுத்துவிட்டார்கள். மறுமையை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நரகவாசிகள் நரகத்தில் போடப்படுவார்கள். அப்பொழுது அந்த நரகம் கோபத்தால் வெடித்துவிடும் வெடித்துவிடுமோ என்ற அளவிற்கு கொதித்து கொண்டிருக்கும். நபி வழி மருத்துவம். பேரிக்காய் சாப்பிடுங்கள், அது இதயத்திற்கு சுகத்தையும் வலுவையும் தருகிறது. மேலும் பிறக்கப் போகும் குழந்தை அழகாக பிறக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், உங்களுக்கு சலாம் கூறப்படும் பொழுது அதற்கு பகரமாக அதைவிட அழகான வார்த்தைகளை கொண்டு சலாம் கூறுங்கள், அல்லது அதையே திரும்பி கூறுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் கணக்கெடுப்பவனாக இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி, அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.